வணக்கம். கோதுமையில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கோ இந்த பதிவில் கோதுமை மாவில் தயார் செய்யப்பட்ட சப்பாத்தியை தினமும் இரவில் சாப்பிட்றதுனால கிடைக்கிற நன்மைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிற காப்ஸ் உணவுகளுடன் ஒப்பிடுகையில் கோதுமை சப்பாத்தி கலோரி குறைவான உணவு. அதனால் இது எடை மேலாண்மைக்கு சிறந்த விருப்பமாக இருக்குது. கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ள கோதுமை சப்பாத்தி உடம்புக்கு நிலையான ஆற்றலை அளிக்கிறதா நிறைய ஆய்வுகளில் நிரூபிச்சிருக்காங்க. கோதுமை சப்பாத்தியில் மக்னீசியம், இரும்பு, பாஸ்பரஸ், வைட்டமின் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கோதுமை சப்பாத்தி குறைவான கிளைசமிக் குறியீடு கொண்ட உணவு. இதன் காரணமாக இரத்தத்தில் சர்க்கரை அளவு ரொம்பவும் மெதுவாக தான் அதிகரிக்கும். கோதுமை சப்பாத்தியில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது குடலில் நல்ல பாக்டீரியாவின் அளவை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வயிறு உப்புசம், மலச்சிக்கல் போன்ற செரிமான அசௌகரியங்களையும் போக்க உதவி செய்யுது. அதே மாதிரி கோதுமையில் புரோட்டீன் சத்து அதிகமாகவே இருக்குது. அது தசை வலிமையை அதிகரிப்பதோடு இல்லாமல் தசை சேதத்தையும் குறைக்க செய்யுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கோதுமை சப்பாத்தியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்து இருக்குது. அவை உடம்புல கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மேலும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோதுமை சப்பாத்தியில் இருக்கிற நார்ச்சத்து நீ நீண்ட நேரம் வயிறு முழுமையான உணர்வை ஏற்படுத்தக்கூடும். இதன் மூலம் பசி எடுப்பது குறைந்து அதிகமாக சாப்பிட்றத தடுக்க முடியும். நம்ம பொதுவாகவே கோதுமை மாவு டைரெக்டாக நம்ம கடையில் வாங்குறத காட்டிலும் முழு கோதுமையை வாங்கி அதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இதோட நன்மைகள் உடம்புக்கு நூறு சதவீதம் கிடைக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.